SKYLINE MEDIA வலைத்தள பார்வையாளர்களுக்கு பானுயர் வணக்கங்கள். கொண்டாட்டத்துடன் கோலாகலமாக நடைபெற்ற பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 21 கிளைகளில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொடியேற்றும் விழா. இந்த விழா மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் நெகிழ்ச்சியும் எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருக்குது. காலையில் ஆரம்பித்த இந்த நிகழ்வு அண்ணன் தாபா சேவா அவர்களுடைய விழா நாயகராக பங்கேற்று அவர் அத்தனை கொடிகளும் ஏற்றி வைத்தார். மதியம் சாப்பாடு கூட போகாமல் ஒரே இடம் இல்லாமல் நான் தான் கொடி ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகத்தோடு பங்கு பெற்றது. அனைத்து தமிழக வெற்றி கழகம் தோழர்களுடைய மனதிலும் மகிழ்ச்சியை பொங்க செய்தது. பென்னாகரம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு ரஞ்சித் குமார் அவர்கள் இதனை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்தார். பென்னாகரத்தினுடைய அத்தனை கழக பொறுப்பாளர்கள் மற்றும் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு குமார் மற்றும் காரிமங்கல ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு ராஜா, ஏரியூர் ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு உதயகுமார் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் திரளாக பங்கு பெற்று கடைசி கம்பம் வரை தொடர்ச்சியாக பயணித்து இந்த கொடிகளை ஏற்றினார். அத்தனை இடங்களிலும் சென்ற இடமெல்லாம் பெண்கள் ஆரத்தி எடுத்து ஆரவாரமாக வரவேற்றார்கள். குழந்தைகள், பெண்கள் என்று அத்தனை பேரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதித்தார்கள். அப்படி ஒரு மாற்றம் வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் அத்தனை பேர் மனதிலும் இருப்பதை காண முடிந்தது. எங்கு சென்றாலும் தளபதியினுடைய கொடிக்கு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிக்கு அத்தனை வரவேற்பு இருந்தது. நீண்ட நேரம் ஆகியும் அத்தனை பேரும் காத்திருந்தார்கள். காலையில் ஒரு கிளையில் கொடியேற்றிவிட்டு திரும்ப மாலையில் செல்கிறோம். எதற்கு நமது கிளைக்கு வருவார்கள் என்று கூட சொல்ல முடியாது. இருந்தாலும் பல நேரம் கால் கடுக்க நின்று வெயிலில் காத்திருந்து அந்த கழக கொடியினை ஏற்றும் பொழுது அவர்கள் மனதில் பிறக்கக்கூடிய உற்சாகம் என்பது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அப்படி ஒவ்வொரு கிளை கழக தோழர்களும் காத்திருந்து அண்ணன் தாபா சிவா அவர்களின் வருகைக்காக காத்திருந்து அவர் கைகளால் கொடியேற்ற வேண்டும் என்று ஆர்வத்துடன் காத்திருந்தனர். அத்தனை கிளை நிர்வாகிகளும் யாருடைய மனதிலும் ஒரு சின்ன சோர்வு கூட கிடையாது. அப்படி எல்லாருமே வந்துட்டு இந்த நிகழ்வுக்காக நீண்ட காலம் காத்திருந்தது போல எல்லா கிளையிலும் எங்கேயுமே சோர்வு கிடையாது. எங்கு பார்த்தாலும் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி தங்களுடைய ஆரவாரத்தை உற்சாகம் மிக அதிகமாக வெளிப்படுத்தினார்கள். இப்படி எந்த பக்கம் பார்த்தாலும் வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பும் சிறப்பான ஒரு ஆதரவும் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறத வந்து கண்கூட பார்க்க முடியுது. பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த 21 இடங்களில் முதல்ல கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு இடங்களில் கொடி ஏற்றப்பட உள்ளது. அத்தனை கொடிகளையும் அண்ணன் தாபா சிவா அவர்களே வந்து நேரடியாக ஏற்றுவது என்றுதான் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை வெகு விரைவில் நிறைவேற்ற வேண்டும். இந்த உற்சாகம், இந்த மகிழ்ச்சி, இந்த நெகிழ்ச்சி மக்களிடையே சென்று சேர வேண்டும். மக்கள் இதனை உணர்ந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு தொடர்ந்து கொடுக்க வேண்டும். இந்த ஆதரவு தான் பிற்காலத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை அரசவையில் ஏற்றி அரசவை கட்டிலில் அமர வைக்கும். அண்ணன் விஜய் அவர்கள், தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தால்தான் தமிழக வெற்றி கழகத்தின் மாற்றம் இனிதே நிறைவேறும். அதுவரை அத்தனை தோழர்களும் உறுதி பூண்டு உழைக்க வேண்டும். இந்த உற்சாகத்தை பயன்படுத்தி மக்களிடையே தலைவர் விஜய் அவர்களுடைய கட்சியினை முதல் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதன் பிறகு தலைவர் அவர்கள் எது போன்ற ஒரு அரசியலை எடுக்கிறார் என்பதனை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மக்களினுடைய ஆதரவை பெற வேண்டும். ரசிகர்களாக இருந்தவரை எந்த தொந்தரவும் இல்லை. ஆனால் அரசு கட்சி என்று வந்த பிறகு அனைத்து மக்களினுடைய ஆதரவையும் பெற வேண்டும். குறிப்பாக 30லிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்கள், 40லிருந்து 50 வயதிற்கு உட்பட்டவர்கள், 50லிருந்து 60, 60லிருந்து 70, இந்த வகைப்பாடுகளுக்கு இடையே இந்த கேட்டகரியில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு 10-10% மக்களை தமிழக வெற்றி கழகத்தின் பால் ஈர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இது வெற்றியை நோக்கி செயல்படும். அதற்கான ஆயத்தமாக இந்த கொடியேற்று விழாவை நாம் பார்க்க வேண்டும். மக்களிடையே இருக்கக்கூடிய ஏக்கத்தை நாம் பார்க்க வேண்டும். மக்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொடுப்பார் என்பதனை நாம் கண்கூடாக பார்த்து விட்டோம். அதனை உறுதியாக மிகவும் வலுப்படுத்த வேண்டும். தலைவர் அவர்களுடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும், ஒவ்வொரு தோழர்களும், ஒவ்வொரு நிர்வாகிகளும் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக செயல்பட்டு மக்களிடையே கொள்கையை பரப்ப வேண்டும். ஏதோ ரசிகர்களாக இருந்தோம், இப்பொழுது விஜய்க்காக நாம் செயல்படுகிறோம் என்று இல்லாமல் ஒரு உண்மையான அரசியல் மாற்றத்தை, மக்களின் ஏக்கத்தை, மக்களின் வாட்டத்தை போக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்த கட்சியினை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு தோழர்களும் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சி மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அந்த எதிர்பார்ப்பு மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றம் தமிழக மக்களின் நலனுக்கான மாற்றம். இந்த மாற்றம் தமிழக இளைஞர்களின் நலனுக்கான மாற்றம். மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு தனித்துவமான பாதையில் பயணிக்க வேண்டும். தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஒரு தனித்துவமான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். தங்களுக்கென்று அறிவாற்றலும் உழைப்பும் இருக்கிறது என்பதனை மக்கள் மத்தியில் எடுத்துரைக்க வேண்டும். நாம் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட வேண்டும். மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்க வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய பல நாட்கள் தீராத பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்கான தீர்வுகளை தேட வேண்டும். இந்த தீர்வுகளை கட்சியின் அறிக்கைகளாக சமர்ப்பித்து அதற்கான ஒரு திட்டத்தையும் அதற்கான ஒரு நோக்கத்தையும் ஏற்படுத்தி மாற்றத்தை உண்டு பண்ணுவதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலையாய பணி. அந்த மாற்றம் தமிழக வெற்றி கழகத்தால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்று மக்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். அதற்காக தோழர்கள் வித்தியாசமான முறையில், எளிமையான அணுகுமுறையில் மக்களை அணுகி அவர்களுடைய ஆதரவை பெற்று அந்த ஆதரவிலிருந்து கழகத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்து அந்த கொள்கைகள் மக்கள் மனதில் பதிய வைத்து அதை வாக்குகளாக மாற்றும் பொழுதுதான் உண்மையான வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கும் பொழுதுதான் தங்க தலைவர் தளபதி அவர்கள் அரசவையில் ஆட்சிக்கட்டிலில் அமர முடியும். ஆட்சிக்கட்டிலில் அவர் அமர்ந்தால்தான் மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் தமிழர்களுக்கான மாற்றம், தமிழர்களின் விருப்பத்திற்கான மாற்றம், வளர்ச்சிக்கான மாற்றம், ஊழலற்ற மாற்றம். இந்த மாற்றம் நிகழ்ந்தே தீரும். அதற்காக தோழர்கள் இதே உற்சாகத்தோடு தொடர்ந்து பாடுபட வேண்டும். நன்றி.